நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இங்கே ஒரு மூணு மைனஸ்
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
இது ப்ளஸ் ஆனால் நேற்று ரெண்டாயிரம் நம்ம கழிக்கணும்.
நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபரும் பண்ணுங்கள்.
எக்ஸ்ட்ரா நாலாயிரம் நமக்கு நேற்று நம்ம ரெண்டாயிரம் கழிக்கணும்.
கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ரூபாய் மூணு புள்ளி நூறு கோடி செலவில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது.
அப்போ இன்னும் ரெண்டாயிரம் ப்ளஸ் பண்ணணும். ரெண்டாயிரம் ப்ளஸ் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? ரெண்டாயிரம் ப்ளஸ் பண்ணணும். அப்போ நாளைக்கு நாலாயிரம் வந்து ஈக்குவலாக இருக்கும். வந்து ஒரு ரூம் மதிப்பெண் டெய்லி போடுறது
அதிக வீடுகள் அனைத்துமே முந்நூற்றி அறுபது சதுர அடியில் சமையலறையோடு இருக்க வேண்டும். முந்நூறு சதுர அடி ஆர்சிசி கூரையோடு மீதமிருக்கும் அறுபது சதுர அடிக்குள் தீப்பிடிக்காத கூரையை அமைக்கப்பட வேண்டும்.
மைனஸாக ப்ளஸ்ஸாக ப்ளஸ் மைனஸ் டோட்டலாக ஆறாயிரம் இன்ட்டு முப்பது நாள்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஒரு கிளாஸில் முடியும்.
வீட்டின் சுவர்கள் செங்கல், இன்டர்வால் பிரிக், ஏஏசி பிளாக் உள்ளிட்டவற்றால் கட்ட வேண்டும்.
மைனஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த மைனஸில் எவ்வளோ எவ்வளோ பி வந்து ஒரு இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா பண்ணுவோம் அதே நாள்.
ஒரு வீட்டுக்கான தொகையை அனைத்துமே சேர்த்து ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்குள் இருக்க வேண்டும்.
அப்போ அன்னைக்கு நம்ம ரெண்டு பத்தாயிரம்
குடிசை வீடுகள் சர்வே விவரங்களை மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஊரக வளர்ச்சித்துறை இணையதளத்தில் பதிவேற்றிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதே ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரானாலும் மைனஸ். அப்போ கரெக்டாக ஒர்க் பண்ணிக்கலாம். ஞாபகம் டோட்டல் ஒர்க்கு யாராயிரம்
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தொகை வழங்கப்பட உள்ளது.
அந்த டோட்டல் தான் இந்த ரெண்டாயிரம் ஆறாயிரம் மறுபடியும் அன்னைக்கு ப்ளஸ் மைனஸ்.
இதனை அனைத்து கூரை வீட்டு விவரங்களையும் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தால் அவர்களுக்கான இலவச வீடு கட்டித்தரப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
அப்போ ஏற்கனவே இந்த ப்ளஸ் ப்ளஸ் ஏற்கனவே இருக்கிற மைனஸ்ல மைனஸ் டோட்டல் நம்ம பார்த்தோம்னா என்ன அதே தான் பார்த்தோம். இப்போ இங்கே பார்த்தோம் இல்லையா, ரெண்டாவது இந்த தான் அது இந்த ஃபுல்லாக ஆகுது.
கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் இதே மாதிரியான அரசு அறிவிக்க உள்ள அனைத்து அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
அது அடுத்த நாள் பி பார்த்து பி பார்த்தா இங்கே ஒரு இங்கே.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.